முதல் வணக்கம் நேயர்களுக்கு என்னோட வணக்கம். என் பேர் Indu Shravan, senior physiotherapist and cancer yoga therapist. இவ்வளோ வீடியோஸில் வந்து நம்ம வந்து எக்ஸசைசஸ் ஃபார் சர்டன் கண்டிஷன்ஸ், அதுக்கப்புறம் மசில்ஸ், இதெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். ஆனால் நம்ம ப்ரீத் பண்ணுறோன்னா அதுக்கு முக்கியமான காரணம் நம்மளோட லங்ஸ் தான். அதுக்குமே எக்ஸசைஸ் இருக்குது. அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம்ன்றது நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஸோ அதை பற்றி தான் நான் பேச போகிறேன். இன்றைக்கி வந்து pranayama and importance of breathing exercise பற்றி நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ப்ரீத்திங் எக்ஸசைஸ் யோகாவில் வந்து பிராணாயாமான்னு சொல்லுவோம். ஸோ இது பண்ணுறனால என்ன பெனிஃபிட்ஸ் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களோட லங் கெப்பாசிட்டி நல்லாவே இம்ப்ரூவ் ஆகும். லங் கெப்பாசிட்டி இம்ப்ரூவ் ஆச்சுன்னா இப்போ இன்ஃபெக்ஷன் வருது, கோல்டு வருதுன்னா கூட ரெக்கவரி ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும். செகண்ட் வந்துட்டு உங்களோட மைண்டை வந்து ரொம்பவே காமாக்கும். அது எப்படின்னா நம்ம உடம்புல வந்துட்டு வேகல் ஸ்டிமுலேஷன் ஒரு விஷயம் நடக்கும். ஸோ வேகல் ஸ்டிமுலேஷன் ஆகும்போது பேராசிம்பத்தட்டிக் நர்வஸ் சிஸ்டம் வந்து ஆக்டிவேட் ஆகும்போது நம்மளோட மைண்ட் ரொம்பவே காம் ஆகும். அதே மாதிரி ஆன்சைட்டி பிரச்சனை இருக்குது எனக்கு, நான் வந்து அப்பப்போ ரொம்ப டிப்ரெஸ் ஆவேன், எனக்கு மூட் ஸ்விங்ஸ் நிறைய இருக்குது அப்படின்னா நீங்கள் தான் வந்து அந்த ப்ரீத்திங் எக்ஸசைசஸ் கண்டிப்பாக செய்யணும். Not only for lung expansion but also for this anxiety ரிடக்ஷனுக்கும் நீங்கள் வந்து ப்ரீத்திங் எக்ஸசைஸ் பண்ணலாம். அண்ட் மேஜர் திங் என்னென்னா, ப்ரீத்திங் எக்ஸசைஸ் பண்ணும்போது முக்கியமான ஒரு மசில் இருக்குது, டைஃப்ரம் மசில்னு சொல்லிட்டு. ஸோ அந்த டைஃப்ரம் மசில் வந்து கரெக்டாக நம்மளோட இங்கே ஒரு எலும்பு இருக்குது, ஸ்டர்னம்னு சொல்லுவாங்க, அது கீழே தான் அந்த டைஃப்ரம் மசில் இருக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம், ப்ரீத் பண்ணும்போது ஒரு இம்பார்ட்டன்ட் மசில் இருக்குது, டைஃப்ரம் மசில்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மசில் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற எலும்பு கீழே தான் இருக்கும். அந்த எலும்பு பேர் ஸ்டர்னம், அது கீழே தான் அந்த மசில் இருக்கும். ஸோ அந்த மசில் தான் வந்துட்டு உங்களோட ப்ரீத்திங்க்கு ஹெல்ப் பண்ணும். இன்ஹேல் பண்ணும்போது எக்ஸேல் பண்ணும்போதும் மேலே கீழே போகிறது அந்த மசில் தான். ஸோ அந்த மசில் சுற்றி அறுபது பர்சன்ட் நம்ம பாடியில் நிறைய இடத்துல வந்து லிம்ஃப் நோட்ஸ் இருக்கும். அதில் ரொம்ப அதிகமான பர்சன்ட் சிக்ஸ்டி பர்சன்ட் இருக்கிறது வந்து அந்த டைஃப்ரம் மசில் கீழே தான். ஸோ நீங்கள் ஒரு ஒரு வாட்டியும் நல்லா டீப் ப்ரீத் பண்ணிகிட்டே இருக்கும்போது நீங்கள் வந்து அந்த லிம்ஃப் நோட்ஸ் வந்து பம்ப் பண்ணுறீங்க. ஸோ அதை பம்ப் பண்ணும்போது அதில் இருக்கிற அந்த கெட்ட தண்ணி, அதுக்கப்புறம் வேஸ்ட்டு டாக்ஸின்ஸ் எல்லாமே வந்துட்டு இஜெக்ட் ஆகும். ஸோ சொரப்பையில் வந்துட்டு ப்ராப்பராக நம்ம எக்ஸசைஸ் பண்ணல, ப்ரீத்திங் பண்ணல, நம்ம இன்ஆக்டிவாக இருக்கோம் அப்படின்னா தான் நம்மளுக்கு அந்த அந்த லிம்ஃப் நோட்ஸில் வந்துட்டு இன்ஃபெக்ஷன், அதுக்கப்புறம் தேவையில்லாத டாக்ஸின்ஸ், ஃப்ளூயிட்ஸ் எல்லாம் அக்யூமுலேட் ஆகும். அக்யூமுலேட் ஆகும்போது தான் வந்துட்டு இன்ஃப்ளேம் ஆகுது லிம்ஃப் நோட்ஸ். ஸோ அதனால தேவையில்லாத வேறு விதமான டிசீசஸ் எல்லாம் வந்து வர வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதெல்லாம் ப்ரிவெண்ட் பண்ணுறதுக்கு தான் நம்ம வந்துட்டு ப்ரீத்திங் எக்ஸசைஸ் பண்ணுறோம். அது ரொம்ப சிம்பிளான ஒரு எக்ஸசைஸ். நம்ம மற்ற எக்ஸசைஸுக்கு அட்லீஸ்ட் நம்ம மிஷின்ஸ் தேவைப்படும், நம்மளுக்கு வந்து ப்ராப்ஸ் தேவைப்படும், நடக்கணும், ஓடணும். பட் ப்ரீத்திங் எக்ஸசைஸ் வந்து உட்காந்த இடத்துலேருந்தே நீங்கள் பண்ணலாம். உட்காந்த இடத்துலேருந்தே பண்ணும்போது இந்த லிம்ஃப் நோட்ஸ் எல்லாமே வந்து ப்ராப்பராக வந்து ஆக்டிவேட் பண்ணுறீங்க, லிம்ஃப் ஃப்ளோவும் ப்ராப்பராக நடக்கும். ஸோ இன்றைக்கி வந்து ஒரு ரெண்டு சிம்பிளான ப்ரீத்திங் டெக்னிக்ஸ் தான் நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். ஸோ யோகாவில் வந்துட்டு நம்ம யோகிக் ப்ரீத்திங்னு சொல்லுவோம், அண்ட் அதர்வைஸ் நம்ம வந்து டயஃப்ரமேட்டிக் ப்ரீத்திங்னு சொல்லுவோம். ஸோ ப்ரீத்திங்லேயே வந்து ரைட் வே ஆஃப் ப்ரீத்திங் இருக்குது, அதுதான் நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. அதே மாதிரி இன்னொரு டைப் ஆஃப் ப்ரீத்திங் நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. ஸோ அது பண்ணுறனாலையும் உங்கள் பாடியில் இருக்கிற ஹீட்டை நல்லாவே ரெடியூஸ் ஆகும். அதே மாதிரி உங்களோட ஆன்சைட்டி இஷ்யூஸ், நான் சொன்ன மாதிரி ஹார்ட் ரேட் வந்து கம்மி பண்ணுறது, பிபி கம்மி பண்ணுறது, இதுக்கெல்லாமே வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு நீங்கள் பார்க்க போகிறது diaphragmatic breathing, otherwise called as yogic breathing. So அதை எப்படி பண்ண போகிறன்றது உங்களுக்கு காட்டுறேன். ஒரு ஹேண்ட் உங்களோட அப்டமனில் ப்ளேஸ் பண்ணுங்கள், வயிற்றுக்கிட்ட. இன்னொரு ஹேண்டு செஸ்ட் கிட்ட ப்ளேஸ் பண்ணுங்கள். நல்ல மூச்சு எடுங்க, மூக்கு வழியாக மூச்சு விடுங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா மூச்சு எடுக்கும்போது உங்களோட வயிறு பகுதி தான் ஃபஸ்ட்டு வெளியில் வர மாதிரி இருக்கணும். அதுதான் ரைட் வே ஆஃப் ப்ரீத்திங். கண்ணு மூடுங்க. இன்ஹேல், எக்ஸேல். ஸ்லோவாக பண்ணுங்கள். Inhale, exhale. So இந்த யோகிக் ப்ரீத்திங் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணும்போது, டயஃப்ரமேட்டிக் ப்ரீத்திங் ப்ராக்டிஸ் பண்ணும்போது கம்ஃபர்டபுளான ஒரு பொசிஷனில் உட்காந்துக்கலாம். நீங்கள் சேரில் உட்காரலாம், இல்லை நீங்கள் படுத்துட்டு கூட நீங்கள் செய்யலாம். அண்ட் உங்களோட பேக் சப்போர்ட்டடாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. Inhale, exhale. So இவங்க பண்ணும்போது இந்த கீழே இருக்கிற அந்த டயஃப்ரம் மசில் வந்து ஒரு ஒரு வாட்டியும் இன்ஹேல் எக்ஸேல் பண்ணும்போது அந்த லிம்ப் நோட்ஸை வந்து ப்ரெஸ் பண்ணிகிட்டே இருக்கும். ஸோ அது ஸ்குவீஸ் பண்ணும்போது அந்த லிம்ப் ஃப்ளோ வந்து ப்ராப்பராக நடக்கும். Inhale, exhale. So நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்ஹேல் எக்ஸேல் பண்ணும்போது நான் சொன்ன மாதிரி அந்த டயஃப்ரம் மசில் வந்துட்டு ஒரு ஒரு வாட்டியும் மேலே கீழே போகும்போது அந்த டயஃப்ரம் மசில் கீழே இருக்க அந்த லிம்ப் நோட்ஸை வந்துட்டு ஸ்குவீஸ் பண்ணும். ஸோ ஸ்குவீஸ் பண்ணும்போது ப்ராப்பராக அந்த லிம்ப் ஃப்ளோ நடக்கும். லிம்ப் ஃப்ளோ வந்து ப்ராப்பராக ரெகுலேட் ஆகும். முக்கியமான ஒரு விஷயம், நீங்கள் வந்து நோஸில் தான் ப்ரீத் பண்ணணும், மவுத் வந்து க்ளோஸ் தான் வச்சுக்கலாம். So inhale through your nose and exhale through your nose. முக்கியமான விஷயம், ப்ரீத்திங் எக்ஸசைஸ் பண்ணும்போது, டயஃப்ரமேட்டிக் எக்ஸசைஸ் பண்ணும்போது use only your nostril. So inhale through your nose and exhale through your nose. Mouth வந்துட்டு க்ளோஸ்டாகவே நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ அதை மட்டும் நீங்கள் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். செகண்ட் எக்ஸசைஸ் வந்து ஷீத்தலின்னு சொல்லுவோம், கூலிங் டெக்னிக். ஸோ இது வந்து யோகாவில் நாங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுற ஒரு டெக்னிக் இது. This can be done by anybody. அதாவது உங்களுக்கு வந்து கேன்சர் இருந்தாலும், உங்களுக்கு வந்து வயிற்றுல நிறைய பிரச்சனை, கேஸ்ட்ரைட்டிஸ் இருக்குது, உங்களுக்கு வந்து இன்ஃப்ளமேட்டரி பவுல் டிசீஸ் இருக்குது. ஸோ அந்த மாதிரி பீப்புளெல்லாம் இந்த டெக்னிக் நீங்கள் நல்லாவே செய்யலாம். ஸோ இது எப்படி பண்ணணுன்றது நான் உங்களுக்கு டெமான்ஸ்ட்ரேட் பண்ணுறேன். ஹேண்டை வந்து கம்ஃபர்டபுளாக ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஐஸ் க்ளோஸ் பண்ணிவிட்டு உங்களோட மவுத்தில் வந்துட்டு ஓ மாதிரி நீங்கள் ஃபார்ம் பண்ணணும், லைக் this. So நீங்கள் வந்து ஏர் வந்து த்ரூ your மவுத் நீங்கள் இன்ஹேல் பண்ண போகிறீங்க and you will exhale through your nostril. So inhale பண்ணும்போது கம்ப்ளீட்டாக நீங்கள் ஃபுல் இன்ஸ்பிரேஷன் பண்ண போகிறீங்க, அதுக்கப்புறம் எக்ஸலேஷனை ஃபுல் எக்ஸலேஷன் பண்ண போகிறீங்க. இந்த டெக்னிக்ஸ் பண்ணும்போது எங்கேயுமே பிரெத் ஹோல்டிங் நீங்கள் பண்ண போகிறது இல்லை. இப்போ இந்த டெக்னிக் எப்படி பண்ணுன்றது நான் உங்களுக்கு காட்டுறேன். கண்ணு மூடுங்க. உங்களோட லிப்ஸை வந்து ஓ ஷேப்பில் ஃபார்ம் பண்ணுங்கள். Now inhale through your mouth. Very good. Exhale.
So first பண்ணீங்களா யோகிக் ப்ரீத்திங், உங்களோட ஸ்டொமக் வெளியில் வந்ததில் அதே மாதிரி தான் பண்ண போகிறீங்க. இப்போது இன்ஹேல் பண்ணும்போது உங்களோட வயிறு வந்து வெளியில் வரணும். ஸோ அதை ஃபீல் பண்ணுறதுக்கு உங்கள் ஹேண்டை வந்து நீங்கள் உங்களோட வயிற்றுக்கிட்ட நீங்கள் வைக்கலாம். Okay, close your eyes. இப்போ உங்கள் லிப்ஸை வந்து ஓ மாதிரி ஃபார்ம் பண்ணிவிட்டு இன்ஹேல் பண்ணுங்கள். Inhale, very good. Exhale. Inhale பண்ணும்போது ஃபஸ்ட்டு வர வேண்டியது உங்களோட ஸ்டொமக் தான், செஸ்ட் கிடையாது. Exhale, very good. Inhale, exhale, again inhale, exhale. இந்த டெக்னிக்குமே வந்துட்டு அவங்க ten counts, fifteen counts, twenty counts கூட பண்ணலாம். பிரெத் ஹோல்டிங் எல்லாமே கண்டினியூஸாக அவங்க செய்யலாம். ஸோ நீங்கள் பார்த்த இந்த ரெண்டு exercises, diaphragmatic breathing and Sheetali, இது ரெண்டுமே வந்துட்டு யார் வேணாலுமே செய்யலாம். பட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஸ்டொமக் வந்து எம்டியாக இருக்கான்னு மட்டும் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி ஷீத்தலி பண்ணும்போது உங்கள் சுற்றி இருக்க என்விரான்மெண்ட் வந்து கொஞ்சம் க்ளீனாக இருக்கணும். Because you're inhaling fresh air. அதனால் சப்போஸ் அந்த என்விரான்மெண்ட்டில் நிறைய பொல்யூட்டன்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் டேரெக்டாகவே அதை வந்து இன்ஹேல் பண்ணுற மாதிரி இருக்கும். அண்ட் யோகிக் ப்ரீத்திங் இப்போ ஃபஸ்ட்டு பண்ண டெக்னிக்குமே வந்துட்டு நீங்கள் மார்னிங் செய்யலாம், ஈவினிங் செய்யலாம். பட் ஸ்டொமக் வந்து கொஞ்சம் எம்டியாக இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. ஈவன் மிட் டே நீங்கள் பண்ணணுன்னா கூட நீங்கள் செய்யலாம். ஸோ இது ரெண்டுமே வந்துட்டு நீங்கள் டென் டு ஃபிஃப்டீன் டைம்ஸ், ஸ்லோவாக டுவெண்ட்டி டைம்ஸ் கூட நீங்கள் செய்யலாம். அண்ட் பிரெத் ஹோல்டிங் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. இப்போ நீங்கள் பார்த்த ரெண்டு techniques, yogic breathing and Sheetali, இது ரெண்டுமே வந்துட்டு யார் வேணாலுமே செய்யலாம். எப்போ செய்யணும்னு பார்த்தீங்கன்னா morning, mid mid day and evening கூட நீங்கள் செய்யலாம். பட் சீத்தலி பண்ணும்போது மட்டும் சுற்றி இருக்க என்விரான்மெண்ட் வந்து க்ளீனாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. லைக் பொல்யூட்டன்ஸ் நிறைய இருக்குது அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக பொல்யூட்டன்ஸ் வந்து இன்ஹேல் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. And it is very good cooling technique. So உங்களுக்கு வந்து ஒரு இடத்துல நீங்கள் இருக்கீங்க, ரொம்ப தேர்ஸ்டியாக இருக்குது, தண்ணி இல்லை அப்படின்னா கூட நீங்கள் இந்த டெக்னிக்கை நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். அண்ட் இது ரெண்டுமே வந்துட்டு நீங்கள் ten to fifteen times twenty times கூட கண்டினியூஸாக செய்யலாம். இதுக்கு வந்து பிரெத் ஹோல்டிங் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. And it is completely safe. இன்றைக்கி இம்பார்ட்டன்ஸ் ஆஃப் ப்ரீத்திங் எக்ஸசைஸ் பற்றி பார்த்தீங்க. அடுத்த ஹலோ டாக்டர் ஷோவில் வேறு ஒரு இம்பார்ட்டன்ட் டாப்பிக்கோட நான் உங்களை சந்திக்கிறேன்.